ஓம். பெரியபுராணம் இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குரவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். இது அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். நாற்பத்தி ஐந்தாவது புராணம் கலிக்கம்ப நாயனார் புராணம். இவர் நடுநாட்டில் உள்ள பெண்ணாடகம் என்னும் ஊரில் வணிகர் குலத்தில் பிறந்தவர் ஆகும். நடுநாட்டில் மேற்கு பகுதியில் இருந்த ஒரு ஊர் பெண்ணாகடம் என்பதாகும். இந்த ஊரில் வாழ்ந்து வந்த வணிகர் குலத்தில் பிறந்தவர் கலிக்கம்பர். இவர் வளரும் போதே சிவபெருமானின் மீது மிகுந்த அன்புடன் இருந்து வந்தார். பெண்ணாகரத்தில் இருந்த தூங்கானை மாடத்தில் எழுந்தருளிய சிவன் திருவடி தொண்டினை தவிர வேறு எதுவும் செய்ய தெரியாதவர் என்று உலக மக்கள் போற்றுமாறு வாழ்ந்து வந்தார். இறைவன் மீது அன்புடைய கலிக்கம்பர் சிவனடியார் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல உணவும் கறி வகைகளும் நெய், தயிர், பால், கனி முதலான உணவு வகைகளை தூய்மையான முறையில் சமைத்து அவர்களுக்கு அளித்து மகிழ்வார். மேலும் அந்த சிவனடியார்கள் விரும்பும் பொருள்களையும் அவர்களுக்கு கொடுப்பார். இப்படி அவர் வாழ்ந்து வரும் பொழுது ஒரு நாள் தன் வீட்டிற்கு அழைத்து வந்த சிவனடியார்களை உணவு உண்பதற்காக அவர் வேண்டிக் கொண்டார். அவர்களுக்கு உணவு பரிமாறுவதற்கு முன்பாக அவர்களுடைய திருவடிகளுக்கு தண்ணீர் விட்டு கழுவுவதற்கு முற்பட்டார். அப்பொழுது அதற்குண்டான நீரை எடுத்துக்கொண்டு அவருடைய மனைவி அவரின் அருகில் வந்தார். அங்கு வந்த சிவனடியார்களின் கால்களை இவருடைய மனைவி நீர் கொடுக்க இவர் கழுவி கொண்டிருக்கும் பொழுது அந்த கூட்டத்தில் இவரிடம் பணியாளாக வேலை செய்த ஒருவன் அந்த வேலையிலிருந்து வெளியே சென்று இப்பொழுது சிவன் அடியாராகி அந்த கூட்டத்தில் இருப்பதை பார்த்தார். ஆனாலும் அதை பற்றி அவர் எதுவும் நினைக்கவில்லை. ஆனால் கணவனுக்கு உதவியாக அவருக்கு நீரை கொடுத்து வந்த அவருடைய மனைவி இப்போது சிவனடியாராக இங்கு வந்திருக்கும் இவன் நம்மிடம் பணியாளாக இருந்தவன் தானே, அவன்தானா இவன் என்று நினைத்து சிறிது தடுமாறினார். அதனால் தண்ணீர் தர சிறிது தாமதம் ஏற்பட்டது. அவரின் மனைவி தண்ணீர் தருவதற்கு தாமதம்தான் செய்தாரே ஒழிய அதை தருவதற்கு மறுக்கவில்லை. ஆனால் கலிக்கம்பர் தன்னுடைய மனைவி இப்பொழுது சிவனடியாராக வந்திருப்பவரின் பழைய நிலையை எண்ணி, அதாவது நமக்கு வேலையாளாக இருந்தவன் தானே இவன் என்று நினைத்து தண்ணீர் தருவதற்கு தயங்குகிறாள் என்று தவறாக நினைத்தார். எனவே கோபம் கொண்டு உடைவாளை உருவி தன்னுடைய மனைவியின் கையிலிருந்த தண்ணீர் நிரம்பிய பாத்திரத்தை வாங்கி கொண்டு அவளுடைய கையை துண்டித்து விட்டார். பின்பு அந்த நீரை கொண்டு அந்த அடியவரின் திருவடிகளை தூய்மை செய்தார். மேலும் அந்த அடியவர் உண்பதற்கான எல்லாவற்றையும் தானே செய்தார் கலிக்கம்பர். இப்படிப்பட்ட சலியாத உறுதியான திருத்தொண்டினை அளவற்ற பெருமையுடைய இறைவன் மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டார். பிறகு கலிக்கம்பருக்கு தன்னுடைய திருவடி நிழலை தந்தருளினார். சிவனடியாராக தன்முன் வந்திருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவருக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்ற பண்புடன் வாழ்ந்தவர் கலிக்கம்பர். தன்னுடைய மனைவியாக இருந்தாலும் சிவனடியாருக்கு தொண்டு செய்வதற்கு தயங்கியதற்கு அவர் அவளுடைய கையை வெட்டக்கூட தயங்கவில்லை. இப்படிப்பட்ட உறுதியான பண்பை அவர் கொண்டிருந்தார். உறுதியான பக்தி கொள்கையே இறைவனின் திருவடி நிழலை நமக்கு பெற்று தரும் என்பதை நாம் இந்த வரலாற்றின் மூலம் அறியலாம். எண்ணத்தின் உறுதி தன்மையையே இறைவன் ஏற்றுக்கொள்வார் என்பதை நாம் இவரின் வரலாற்றின் மூலம் அறியலாம். ஓம் சர்வம் சிவார்ப்பணம்.